தானியேல் உபவாசம் ஏழாவது நாள். அலட்சியமாக இருக்காதீர்கள். தேவனின் சிறந்ததை விரும்புவேன் என்ற ஒரு தீர்மானம் நாம் எடுக்க வேண்டும் என்று நேற்று பார்த்தோம். இன்று இந்த நெறிமுறையை இரட்டை சகோதரர்களான யாக்கோபு ஏசாவின் கதையிலிருந்து எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். அதில் முக்கிய நெறியாக நான் கருதுவதை அவர்களின் கதையிலிருந்து வெளியே கொண்டு வருகிறேன். யாக்கோபு ஏசாவை பற்றி வேதத்தில் தேவன் குறிப்பிட்டு கூறிய சில அறிக்கைகள் உள்ளன. உதாரணமாக மல்கியா ஒன்று இரண்டாவது மூன்றாவது வசனத்தில் யாக்கோபின் சந்ததியாராகிய இஸ்ரவேலரிடம் பேசும்போது தேவன் இவ்வாறு கூறினார், ஏசா யாக்கோபுக்கு சகோதரன் அல்லவோ? அதற்கு பதில், ஆம், உண்மையில் அவர்கள் இரட்டை சகோதரர்கள். ஆகிலும் யாக்கோபை நான் சிநேகித்தேன், ஏசாவையோ நான் வெறுத்தேன். இங்கே கவனியுங்கள், ஒரு சகோதரனும் உள்ள தேவனின் மனநிலை மற்ற சகோதரன் உடமுள்ள அவரது மனநிலைக்கு முற்றிலும் மாறானது. அவர்களில் ஒருவனை சிநேகித்தார், மற்றவனை வெறுத்தார். ரோமர் புத்தகத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த இரட்டை சகோதரர்களை பற்றி மேலும் தனது கருத்தை கூறுகிறார், பாருங்கள். இதுவும் இல்லாமல் நம்முடைய பிதாவாகிய ஈசாக்கு என்னும் ஒருவனாலே ரெபேக்காள் கர்ப்பவதியான போது பிள்ளைகள் இன்னும் பிறவாமலும் நல்வினை தீவினை ஒன்றும் செய்யாமலும் இருக்கையில் தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலின்படி இருக்கிற அவருடைய தீர்மானம் கிரியைகளினாலே நிலை நிற்காமல் அழைக்கிறவராலே நிலை நிற்கும்படி மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்வான் என்று அவளுடனே சொல்லப்பட்டது. அப்படியே யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்றும் எழுதியிருக்கிறது. ரோமர் ஒன்பதாவது அதிகாரம் பத்திலிருந்து பதிமூன்று வரை. ரோமரில் உள்ள இந்த பகுதி ரெண்டு முக்கியமான கேள்விகளை எழுப்புகிறது. தேவன் யாக்கோபை அங்கீகரிப்பதற்கு அவனில் எதை கண்டார்? தேவன் ஏசாயாவை ஏசாவை அங்கீகரியாமல் இருப்பதற்கு அவனில் எதை கண்டார்? சுருக்கமாக கேட்டால், தேவன் ஏன் யாக்கோபை சிநேகித்தார், ஆனாலோ ஏசாவை ஏன் வெறுத்தார்? வேதத்தில் விவரித்து உள்ளபடி அவர்களின் குணநலன்களை உங்களுக்காக சுருக்கமாக தருகிறேன். ஏசா ஒரு நல்ல மனிதன், ஒரு கண்ணியமானவன், பலவான், சுறுசுறுப்பானவன், ஆண்மை நிறைந்தவன், வேட்டைக்காரன், ஒருவனுக்கும் எத்தீங்கும் செய்யாதவன், தன் தந்தையின் நேச குமாரன். யாக்கோபை பற்றி என்ன? அவன் தந்திரமானவன், உறுதியானவன், நேர்மையற்றவன். அவன் பேரம் பேசி ஒருபோதும் தோற்றதில்லை. இந்த குணம் யாருக்கும் பிடிக்காது. ஒரு கிண்ணம் கூழுக்காக ஏசாவிடமிருந்து சேஷ்டபுத்திர பாகத்தை அபகரித்தான். அண்ணன் பசியோடு இருந்தபோது அந்த விலையேறப்பெற்ற சேஷ்டபுத்திர பாகத்தை அற்ப ஒரு கிண்ண கூழுக்காக தனக்கு விற்கும்படி வற்புறுத்தினான். அதுதான் பேரங்களிலெல்லாம் பெரும் பேரம்.
ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக அவன் தனது தந்தையை வஞ்சித்தான். மேலும் அவனது தனது தாய் மாமா மற்றும் மாமனாரான லாபானை வைத்து ஒரு பெரும் செல்வத்தை பெற்றான். யாரும் எந்த விதத்திலும் யாக்கோபை நல்ல மனிதன் அல்லது கண்ணியமானவன் என்று கருத மாட்டார்கள். இக்கால தரத்தின்படி பெரும்பாலானோர் ஏசாவையே விரும்புவார்கள். ஆனால் தேவன் அப்படி அப்படியல்ல. தேவன் ஏன் யாக்கோபை தெரிந்து கொண்டார்? நான் உங்களுக்கு ஒரு அடிப்படை காரணத்தை முன்வைக்கப் போகிறேன். இது அனைத்திற்கும் முக்கியமானது என்று நான் நம்புகிறேன். தேவன் கொடுத்த விசேஷ ஆசீர்வாதத்தை யாக்கோபு ஆவலாய் அணைத்து கொண்டான், ஏசாவோ அலட்சியம் செய்தான். எபிரேயர் பன்னெண்டிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டாவது அதிகாரம் பதினஞ்சிலிருந்து பதினேழுல அலட்சியத்தை பற்றி தேவன் என்ன நினைக்கிறார் என்பதன் வேதபூர்வமான மதிப்பீட்டை பார்க்கிறோம். அலட்சியம் பற்றிய தேவனது பார்வை பெரும்பாலான கிறிஸ்தவர்களின் பார்வையிலிருந்து மிகவும் வேறுபட்டது. ஏசாவின் நடத்தையை பற்றிய எபிரேய ஆக்கியோன் கூறுகிறார் பாருங்கள். ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கும் யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலகம் உண்டாக்குகிறதுனால் அநேகர் தீட்டுப்படாதபடிக்கும் ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மன மாறுதலை காணாமற் போனான் என்று எபிரேயர் பன்னெண்டாவது அதிகாரம் பதினைந்திலிருந்து பதினேழு வரைக்கும் நான் வாசிக்கிறோம். ஏசா எப்படி வர்ணிக்கப்படுகிறான் என்பதை கவனியுங்கள். அவன் சீர்கெட்டவன் என்று வர்ணிக்கப்படுகிறான். மேலும் அவன் பாலியல் ஒழுக்கக்கேடானவர்களுக்கு இணையாக வைக்கப்படுகிறான். ஒருவேளை போஜனத்துக்காக, ஒரு கிண்ணம் கூழுக்காக அவன் தனது சேஷ்டபுத்திர பாகத்தை விற்றதால் அவன் சீர்கெட்டவன் என்று வர்ணிக்கப்படுகிறான். ஆதியாகமம் இருபத்தஞ்சு முப்பத்தி நாலில் கூறப்பட்டுள்ளபடி ஏசா தன் சேஷ்டபுத்திர பாகத்தை அசட்டை செய்தான். தேவ தரத்தின்படி தேவன் கொடுக்கும் விசேஷ ஆசீர்வாதத்தை அலட்சியம் சீர்கேடானது என்று சொல்லும்போது அதை தேவன் வெறுக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் தேவனின் சிறந்ததை விரும்பினால் அலட்சியமாய் இருக்காதீர்கள். பதிலான ஜெபம். பிதாவே, நான் அலட்சியமாய் இருந்திருந்தால் நீர் விசேஷமாய் கொடுத்த ஆசீர்வாதத்தை விட குறைவானதில் நான் திருப்தி அடைந்திருந்தால் தயவு செய்து என்னை மன்னியும். உமது மகத்துவமான வாக்குத்தத்தங்களை எப்போதும் என் மனதில் வைத்துக் கொள்ளவும், அவைகள் எப் எவ்வளவு வெளியே விலையேற பெற்றவை என்பதை உணர்ந்து அதன் வழி வாழவும் எனக்கு கற்றுக் கொடுப்பீராக. ஆமேன்.